வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாறன் கார்ஸ் மாறன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு நல்ல லோடு வண்டி வித் வாரண்டியோடு இருக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. நீங்கள் எடுக்கிற எல்லா வண்டிக்குமே வாரண்டி இருக்குது. டாடா ஏஸ் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி, பொலேரோ தோஸ்து இன்ட்ரா படா தோஸ்து எல்லாத்துக்குமே மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம சேல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் புது டயரோட ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து ஒரு நல்ல வண்டி எடுக்கணுன்னா எந்த ஒரு வண்டி எடுத்ததுக்கப்புறம் எந்த ஒரு செலவும் இருக்கக்கூடாதுன்னா நம்ம மாறன் கார்ஸ் வந்து பாருங்கள். ரேட், ப்ரைஸு, சர்வீஸு எல்லாமே கம்பேர் பண்ணி பார்த்து நம்மக்கிட்ட பெஸ்ட்டாக இருந்தால் மட்டும் நம்மக்கிட்ட வாங்குங்க. வண்டி எடுத்ததுக்கப்புறம் நம்ம சொன்ன சர்வீஸ் நல்லா இருந்தால் மட்டும் நாலு பேருக்கு ரெஃபர் பண்ணுங்கள். நம்மளோட சர்வீஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக வாரத்துக்கு ரெண்டு வீடியோ Vannam Media சேனலில் கண்டிப்பாக வரும், பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன வண்டி, என்னென்ன ஆஃபரு, என்ன ரேட்டில் வருது எல்லாமே பார்க்கலாம். ஃபுல் ஃபைனான்ஸ்லேயும் இருக்குது. பத்தாயிரரூபா கட்டி எடுக்கலாம், நாற்பதாயிரரூபா கட்டி எடுக்கலாம். என்னென்ன ஆஃபர்னு பார்க்கலாம், வந்து பாருங்கள். வாங்க, நன்றி, வணக்கம். லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான வண்டி மெகா எக்ஸல் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு வாரண்டியோட மெகா எக்ஸல் எடுத்துகிட்டு போக முடியும். மெகா எக்ஸல் மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வண்டிக்குமே நம்ம மாறன் கார்ஸில் வாரண்டி இருக்குது. வந்து பாருங்கள். இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம மாறன் கார்ஸில் பண்ணி கொடுத்துடலாம். நாலு டயருமே புதுசு எம்ஆர்எஃப் போட்டிருக்கு, ரெண்டு வருஷம் வாரண்டியோட இருக்குது. டயர் கண்டிஷனுக்கு பாடி தெளிவாக இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மாறன் கார்ஸில் ஒரு மூணு மாதத்துக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோட கொடுக்குறோம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். பெஸ்ட்டான ப்ரைஸில் பெஸ்ட்டான சர்வீஸோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு ரெண்டு நாற்பது வரைக்கும் உங்களுக்கு லோனே கிடைக்கும். பேலன்ஸ் மட்டும் நீங்கள் கையில் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள், வாங்க. நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் மெகா எக்ஸலுக்கு, சூப்பர் ஏஸ்க்கு எல்லாத்துக்குமே எல்லா வண்டிக்குமே நீங்கள் வாரண்டியோட எடுக்க முடியும். இந்த வண்டிக்கு மூணு மாதம் வாரண்டியோட எடுக்கலாம். வந்து பாருங்க, வாங்க. நீங்கள் ஒரு ஹார்ட்வேர்ஸ் யூஸ்க்காக வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட்வேர்ஸ் பாடியில் இருக்குது. நீங்கள் வந்து ஹார்ட்வேர்ஸ் யூஸ்க்காக ஒரு வண்டி தேடி இருக்கீங்கன்னா வந்து பாருங்கள். பாடி வந்து பார்த்தீங்கன்னா புது பாடி. வண்டி வந்து எடுத்து பாடி கட்டி யூஸ் பண்ணவே கிடையாதுங்க. இந்த பாடியை நீங்கள் எடுக்கிறவங்க தான் இந்த வண்டியை யூஸ் பண்ண போகிறீங்க. புது பாடி வண்டி வந்து செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பெஸ்ட்டான ப்ரைஸ்லாம் நம்ம மாறன் கார்ஸில் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் வந்து கையில் ஒரு ரூபா கூட கட்ட தேவை கிடையாதுங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே எடுத்துக்கலாம். அதாவது முன்பணமே தேவை கிடையாது. எதுக்காகனா ஹார்ட்வேர்ஸ் கடையில் வண்டி ஓடணும், எனக்கு ஹார்ட்வேர்ஸ் பாடி வேணுன்றவங்களுக்கு மட்டும் இந்த வண்டி ஜீரோ டவுன் பேமெண்ட்லாம் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வந்து டாக்குமெண்ட் சார்ஜு, நேம் ட்ரான்ஸ்ஃபருக்கு மட்டும் செலவு பண்ணால் போதும். மற்றபடி வண்டிக்கு ஏதோ ஒரு முன்பணமே கட்ட தேவை கிடையாது. வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட பண்ணி கொடுத்தலாம். வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் ஏஸ் எக்ஸல். ஏஸ் எக்ஸல்னால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு அடி பாடியில் வந்துடும்.
சென்சார் இல்லாத வண்டி, எந்த ஒரு பயமே தேவை கிடையாது. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு லோக்கல் மெக்கானிக்கிட்ட வேணாலும் எந்த வேலை வேணாலும் பார்த்துக்கலாம். டாடா ஏஸ் ஹெச்டிக்கும் இதுக்கும் சேம் இன்ஜின் தான் வரும். எல்லா ஸ்பேர் பார்ட்ஸுமே சேம் தான் வரும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணியிருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் சரி ஒரு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் லோனே கிடைக்கும். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. பிஎஸ் ஃபோரில் ஒரு அருமையான வண்டி, ஏஸ் எக்ஸல் எட்டு எட்டு அடி வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்கள். நம்ம மாறன் கார்ஸில் ஒரு இன்ட்ரா we தேர்ட்டியில் பெஸ்ட்டான ப்ரைஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்னும் பாடியோட கட்டாத வண்டி. நாலு டயருமே கம்பெனி டயர் வண்டியில் இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் ஒரு நல்ல வண்டி இன்ட்ரா we தேர்ட்டியில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நீங்கள் ஒரு புது வண்டி இன்ட்ரா we thirty தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். ரேட் கம்பேர் பண்ணுங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் இருந்தால் இந்த வண்டி எடுத்துகிட்டு போங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இன்றைக்கி நீங்கள் வின் இன்ட்ரா we தேர்ட்டியில் புது வண்டி எடுத்தால் கூட உங்களுக்கு இன்ஜினுக்கு வாரண்டி கிடையாதுங்க. ஸ்பேருக்கு மட்டும்தான் வாரண்டி கொடுப்பாங்க. ஏதாவது சென்சார் ஃபால்ட் இருந்தால் உங்களுக்கு வாரண்டியில் புது சென்சார் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் இன்ஜினில் ஏதாவது ஒரு ஃபால்ட் வந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்ஜின் வேலை பார்த்து கொடுக்கவே மாட்டாங்க புது வண்டி எடுத்தால் கூட. நம்ம மாறன் கார்ஸில் உங்களுக்கு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். வண்டி வந்து பார்த்திங்கன்னா லோ கிலோமீட்டர், வெறும் இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்குது. உங்களுக்கு மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோடு கொடுக்குறோம். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. உங்களுக்கு இன்ஜினில் ஏதாவது ஒரு ஃபால்ட்டு வந்தால் கண்டிப்பாக நாங்கள் பார்த்து கொடுத்துருவோம். இது மாதிரி ஆஃபர்லாம் நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆஃபர் வந்து நம்ம எதுக்காக கொடுக்குறோன்னா ஏழை மக்களுக்காக மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். வந்து பாருங்கள், ஒரு ஷோரூம் கண்டிஷனில் ஒரு நல்ல இன்ட்ரா வண்டி இருக்குது. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல், சிங்கிள் ஓனரு. எஃப்சி பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு பாடி கட்டணுன்னாலும் பாடி ஓப்பன் பாடி கட்டணுன்னாலும் கட்டி கொடுத்துடலாம். இல்லை கூண்டு வண்டி கட்டணுன்னாலும் கட்டி கொடுத்துடலாம். இல்லை இதே கண்டிஷனில் வேணுனாலும் எடுத்துக்கலாம். டயர் வந்து உங்களுக்கு நாலு டயருமே எம்ஆர்எஃப் போட்டு கொடுங்கனாலும் போட்டு கொடுத்துடலாம். எப்படினாலும் கஸ்டமைஸ் பண்ணி இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம வந்து ஆஸ் it is condition, எந்த நான் சொன்னது எதுவுமே இல்லாமல் with only warranty and general சர்வீஸோட இந்த வண்டி எடுக்கணும்னா, ஆஃப் பாடியோடு எடுக்கணும்னா, இதே ஆஸ் it is condition எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸில் கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தான் நம்ம கேட்குறோம். நெகோஷியபிள் தான். அதுவும் ஒரு சின்ன நெகோசியேஷனோட ஆஸ் it is condition தான் நம்ம கொடுத்துடலாம். வந்து பாருங்க, வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு மாதம், இன்சூரன்ஸ் ஒரு பதினோரு மாதம் கரண்ட்டில் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வரையும் லோனே கிடைக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா புது டயர், பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்கும். வந்து பாருங்கள். நம்ம மாறன் கார்ஸில் மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறோம், நெகோஷியபிள் தான். பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் ஒரு மூணு லட்சத்தி முப்பதாயிரம் வரைக்கும் லோனே பண்ணி கொடுக்கலாம். ஏஸ் எக்ஸ்எல் பொறுத்த வரைக்கும் சென்சார் இல்லாத வண்டி, எட்டு அடி பாடி, நல்ல கண்டிஷனில் இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம், வந்து பாருங்கள். வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோவில் ஒரு அருமையான வண்டி, Bolero Max three thousand L X model. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் மாதம் வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் மாதம் வரைக்கும் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வண்டிக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டினா உங்களுக்கு லோன் ஆப்ஷன் கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மூணு மாதம் வரைக்கும் இன்ஜினுக்கு வாரண்டியோடு கிடைக்கும். இன்ஜினுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாரண்டி கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஏழை மக்களுக்காகவும், வண்டி எடுத்துகிட்டு போனால் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும், வண்டியோட இன்ஜினில் ஒரு நம்பிக்கை இருக்கணுன்றதுக்காக தான் நம்ம வாரண்டி கொடுக்குறோம். அது மாதிரி நீங்கள் ஒரு பிரச்சனை இல்லாத வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அபோவ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. பாடி கண்டிஷன் பாச்சனல் போட்டு நல்லா தெளிவாக கட்டியிருக்கு. பிளாட்ஃபார்ம் எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்கும். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஐம்பது கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி விடலாம். வந்து பாருங்க வாங்க. டாடா ஏஸ் கோல்டில் ஒரு பிஎஸ் சிக்ஸில் அருமையான வண்டி நம்ம மாறன் கார்ஸில். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோடு எடுக்கலாம். இந்த வண்டியை வந்து பாருங்கள், பிடிச்சிருக்கா உங்களுக்கு? ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோடு கொடுக்குறேன். வண்டி எடுங்க, ஓட்டுங்க. ஒரு நூறு நாள் கழிச்சு இந்த வண்டியில் ஏதாவது இன்ஜினில் ஒரு ஃபால்ட் இருந்தால் கூட நீங்கள் வந்து அப்படியே வந்து என்கிட்ட கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு எவ்வளோ செலவானாலும் பார்த்து கொடுத்துறேன். இது மாதிரி ஆஃபர்லாம் நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க வரும். எதுக்காக நம்ம வந்து இந்த வாரண்டி எல்லாமே கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, செகண்ட் ஹேண்ட் வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து வேறு ஒரு ஆள் ஓட்டின்னு இருந்த வண்டி அவங்க எந்த அளவுக்கு பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க, கரெக்டான டைமில் சர்வீஸ் பண்ணியிருப்பாங்களா, எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம ஒரு வியாபாரத்துக்காக வாங்கின்னு வரோம். விற்கும் போதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியாபாரத்துக்காக தான் விற்கிறோம். ஆனாலும் வண்டி எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்ற ஒரு சோஷியல் சர்வீஸ் மைண்டோட வண்டிக்கு வந்து நம்ம ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எந்த மூலையிலேருந்து வந்தாலும் சரி, இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் வாரண்டி. இந்த வண்டி மட்டும் கிடையாதுங்கன்னா நம்ம மாறன் கார்ஸில் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே எடுக்கிற எல்லா டாடா ஏஸுக்குமே ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட தாங்க கொடுக்குறோம். வந்து பாருங்கள். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல், எஃப்சி வந்து பொறுத்த வரைக்கும் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் நம்ம பண்ணி கொடுத்தலாம். Single owner condition. Tyre condition பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே புதுசு போட்டிருக்குங்க. பேக்கில் வாழைக்கா பட்டன், ஃப்ரண்ட்டில் ரன்னிங் பட்டன் போட்டிருக்கு. எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுத்து ஆறு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நாலு முப்பது இந்த வண்டிக்கு நம்ம கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா நாலு முப்பதுலேருந்து கம்மி பண்ணியே கொடுக்கலாங்க. வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் நாலு லட்ச ரூபா வரைக்கும் லோனே பண்ணி கொடுத்தலாம். வந்து பாருங்க வாங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸ்எல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். நீங்கள் ஒரு கண்டெய்னர் கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள்.
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் கொடுத்துட்ருக்கோம். இந்த வண்டிக்கு எஃப்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மாதம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு எட்டு மாதம் கரண்ட்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா ஆயில் சர்வீஸோ ரேடியேட்டர் சர்வீஸோ எந்த ஒரு செலவுமே நீங்கள் பண்ணவே தேவை கிடையாது. வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டிகிட்டு போகலாம். வண்டி நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சவாரி ஓட்டலாம். அந்த அளவு தெளிவான கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரரூபா முன்பணம் கட்டினா போதும். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தான் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா என்னால் எவ்வளோ முடியுதோ அந்தளவுக்கு நெகோஷியேட் பண்ணி கொடுக்குறேன். வந்து பாருங்கள், வாங்க.